சீமானை பொறுத்தவரை அவருடைய அந்த கள்ளை வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற அந்த கருத்து வரைக்கும் நம்ம வந்து ஆதரிக்கிறோம். அதில் ஒன்றும் மா மாற்றம் இல்லை. யாரோ ஒரு பாஜக காரன் வந்து மனு கொடுக்குறான்னா அவனை வீட்டு சிறையில் வைக்கிறவங்க ஏன் வந்து இவரைனா முன்னால் வந்து இவர் வீட்டை முற்றுகையிடுவதற்காக போய் அங்கே வந்து ஒரு ஒரு முந்நூறு நானூறு பேர் பெண்களே வந்து நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் வந்து அந்த வீட்டு வாசலில் வந்து நின்னாங்க அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வந்து வந்தபோது இப்போ நம்மளாக வந்து இவரை இதை பெருசுப்படுத்தி இவரை இன்னும் கொஞ்சம் இவருடைய பப்ளிசிட்டி இமேஜை அதிகப்படுத்த வேண்டாம் என்று நினைத்து கூட அடக்கி வாசித்திருக்கலாம் என்று தெரிகிறது.
ம்.
seeman என்ற வந்து ஒரு ஆளுமை அப்படிங்கும்போது அவரை சுற்றி அநேகமாக பல கட்சிகளில் வந்து அந்த ஒன் மேன் ஆர்மின்றது வந்து உண்டு.
ம்.
எம்ஜிஆர் இருந்தபோது எம்ஜிஆரே ஓப்பனாக சொல்லுவார், நான் ஒன்று, பாக்கி பேர்லாம் ஜீரோ, என் பக்கத்தில் அந்த ஜீரோலாம் போட்டால் தான் அதுக்கு மதிப்புன்னுவார்.
ம்.
அது மாதிரி சீமானுக்கென்று ஒரு ஆளுமை இருக்கிறது.
ம்.
அது அதிகமாக குடிச்சு இப்போ விழுந்து கிடக்கிறான் வாசலில் மட்டையை கிடக்கிறான்னு சொல்கிறோம். அந்த மாதிரி நிலைமைகள் வராது என்பதில், அதாவது இது ரெண்டையும் கம்பேர் பண்ணும்போது இந்த பெரிய கோடு சின்ன கோடுன்னு எவ்வளோ விஷயங்கள் நல்ல விஷயம். ஒரே ஒரு விஷயத்தை தான் நான் வந்து அவர் சொன்னதை ஏற்றுக்கல.
சார், இவங்க கல்லுக்கு அனுமதி தராததுக்கான காரணம் பின்னாடி வந்து வேற ஏதாவது நுட்பமான அரசியல் ஏதாவது நான் அயல் மாநிலங்கள்ல
சும்மா நுட்பம்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, வெளிப்படையான அரசியலுங்க. இதில் என்னங்க நுட்பம் ராபின்சன்? கல் கடைக்கெல்லாம் நாங்கள் வந்து கல் இறக்கலான்னா அங்கங்கே பனை மரத்தில் தென்னை தென்னை மரத்துலேயோ ஈச்ச மரத்துலேயோ இறக்கிட்டு போயிடுவாங்க. கல் கடை அங்கங்கே வந்துடும். பதினோரு டிஸ்டிலரி எங்கள் கட்சியில் நாங்கள் வந்து வச்சுருக்கோம். ஒரு ஏழு லட்சம் எட்டு லட்சம் கோடி வருஷத்துக்கு வருமானம் வருது.
ம்.
நாங்கள் ஆட்சியில் இருந்தாலும் இல்லைனாலும் அது வருது. ஏன்னு கேட்டால் டாஸ்மாக் இருக்கிற வரைக்கும் பன்னெண்டு டிஸ்டிலரியில் ஒன்று மட்டும்தான் அந்த பக்கம், பதினோரு டிஸ்டிலரி இந்த பக்கம்னா இவங்க கிட்ட தானே வாங்கி ஆகணும்.
ம்.
இப்போ வருஷத்துக்கு ஒரு எட்டு ஏழு லட்சம் எட்டு லட்சம் கோடி வருமானம் போகுதுன்னா அதை விட்டுட்டு நாங்கள் கல்லை கொண்டு வந்து இந்த டிஸ்டிலரிலாம் மூட சொல்கிறீங்களா? மக்களுக்கு நன்மை முக்கியமா, எங்களுடைய லாபம் முக்கியமா? அது யாருக்கு போகும்?
ம்.
அந்த கல் அந்த கல் இறக்கக்கூடிய அந்த தொழிலாளிக்கு போகும், அதை விற்கக்கூடிய ஒரு வியாபாரிக்கு போகும், இந்த கல் கடைக்காரருக்கு போகும். டிஸ்டிலரிக்கு வருமா?
ம்.
எங்கள் ஆட்களுக்கு வருமா? எப்படிங்க நான் எங்களை வந்து எதிர்பார்க்குறீங்க?
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரிசக்தி சுந்தரராமன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்கள் ராபின்சன்.
நல்லா இருக்கீங்களா சார்? நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன்.
seeman அவர்கள் வந்து நேற்று கல் இறக்கும் போராட்டம் அப்படின்னு சொல்லிட்டு தடையை மீறி கல் இறக்கி தானே கல் இறக்கி போராட்டத்தை முன்னெடுத்து தன்னோட தொண்டர்களுக்கு கல் கொடுத்துருக்காரு.
ஆமாம் ஆமாம், அவர் முன்னாலேயே சொன்னார், நான் முன்னாலேயே இறக்கியிருக்கேன். ஆனால் சமீபத்தில் கொஞ்சம் டச் விட்டு போனதுனால கொஞ்சம் பயிற்சி எடுத்துக்கிட்டு நான் போய் பண்ணுறேன்னு சொல்லி அது கல் இறக்கினார்.
ஆமா
கல்லை எல்லோரும் தைரியமாக குடிங்க, அது எப்படி தடுப்பாங்கன்னு காவல்துறையும் ஒன்றும் தடுக்கலை அவரை.
ஆமா தடுக்கல.
அது எதனால் தடுக்கலை, அரசியலா இல்லை வந்து அது பெரிய அது பெருசாக்க வேண்டாம்னு நினச்சாங்களா தெரியல.
ம்.
அவருடைய கருத்தில் வந்து நிறைய விஷயங்களில் நான் வந்து ஏற்றுக்கிறேன். அதாவது சாராயத்தை கம்பேர் பண்ணும்போது சாராயத்தில் வந்து பல ரசாயனங்கள், சல்பேட்டா கில்பேட்டான்னு என்னென்னமோ ரசாயனங்கள் அதெல்லாம் போட்டு அதை அதெல்லாம் வந்து மனிதனுடைய உயிரை பாதிக்கக்கூடிய அதெல்லாம் இருக்கும்போது கல் வந்து மனிதனின் உயிரை பறிக்கக்கூடிய ஒரு அந்த மாதிரி பானம் இல்லை.
ம். ம்.
அவரே தான் சொன்னார், இந்த சுண்ணாம்பு அடித்தா ஒன்று சுண்ணாம்பு அடித்தா அடிக்காட்டா ஒன்று பதநீர் இன்னொன்று கல்லுன்னு சொல்லுவாங்கன்னு அது வழக்கத்தை சொன்னார்.
ம்.
அது உண்மை. அதே மாதிரி கல் இறக்க கல் வந்து குடித்ததுனால வந்து அதாவது இந்த சாராயம் கடைகளை வந்து நீங்கள் மது மதுக்கடை, டாஸ்மாக் கடைகளை கொஞ்சம் கொஞ்சமாக மூடலாம், நீங்கள் அதுக்கு பதிலாக கல் அலோவ் பண்ணலாம்னு சொல்கிறாரு.
ம்.
என்னை பொறுத்த வரைக்கும் அது நியாயம்தான். கல்லும் கூட குடிக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அப்படி பார்க்க போனால் அது ரொம்ப உள்ளே போயிடும் மேட்ரு.
ம்.
அதில் என்னன்னா எனக்கு வந்து அந்த அந்த கல் விஷயத்தில் அவர் வந்து சொல்கிறதுல வந்து ஒரே ஒரு விஷயம் மட்டும் அவர் சொன்னதில் நமக்கு ஏற்புடைய, அதாவது அவர் சொன்ன எல்லா விஷயங்களும் கரெக்டு. கள்ளு கடையை திறக்கிறதுனால வந்து நிறைய பேருக்கு வேலை கிடைக்கும், கிராமப்புறங்களில் வந்து அந்த மரங்கள் வளர்க்க அதுக்கு அதுக்கான இதுவும் சுற்றுச்சூழலும் வந்து இம்ப்ரூவ் ஆகும், சாராய இந்த கள்ள சாராயம் இதெல்லாம் வந்து குறையும், உயிர் பலி குறையும்.
ம். ம். பனைமர விவசாயிகளுக்கும் நிறைய உபயோகப்படும்.
ஆமாம், அதே மாதிரி சாராயம் குடித்தால் வரக்கூடிய போதை அளவு வந்து கல்லில் அவ்வளவு இருக்காது.
ம்.
இந்த காம கொடூரர்களாக வருகிறார்களே, இது இதுக்கான அதாவது இல்லவே இல்லைன்னு சொல்லலை, இந்த அளவு குறைவதற்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் அவர் சொல்றது நூறு சதவீதம் ஏற்றுக்கொள்ளும்.
அதே போல ஒரு அளவுக்கு மேல அதை குடிக்க முடியாதுன்னு சொல்றாரு.
அதுதான் சொல்கிறேன், இந்த கல் அந்த லிமிட்டுக்கு மேலே குடிக்க முடியாதுங்கிறதுனால அது அதிகமாக குடித்து இப்போ விழுந்து கிடக்கிறான் வாசலில் மட்டையை கிடக்கிறான்னு சொல்கிறோம்.
ம்.
அந்த மாதிரி நிலைமைகள் வராது என்பதில், அதாவது இது ரெண்டையும் கம்பேர் பண்ணும்போது இந்த பெரிய கோடு சின்ன கோடுன்னு எவ்வளோ விஷயங்கள் நல்ல விஷயம்.
ம்.
ஒரே ஒரு விஷயத்தை தான் நான் வந்து அவர் சொன்னதை ஏற்றுக்கல.
ம்.
ஔவையாரே வந்து அதியமானுடன் உட்கார்ந்து கல் குடித்தார் என்று தெரிகிறதுன்னு சொல்கிறாரு.
ம்.
இவர் எங்கே போய் பார்த்தாருன்னு எனக்கு தெரியல, அதுக்கு என்ன ஆதாரம்னு எனக்கு தெரியல.
சரி.
ஏன்னா ஔவையார் அந்த நீங்கள் இப்போ வரலாற்று ஏடுகளை தமிழ் இலக்கிய வரலாற்றை பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் வந்து திருவள்ளுவர் வள்ளுவத்தை அதாவது திருக்குறளை வந்து அரங்கேற்றும் பொழுது இடைக்காடர், ஔவையார், அதியமான் பாண்டியன் அவருடைய முன்னிலை, அரசர் முன்னிலையில் இடைக்காடர், ஔவையார் போன்ற புலவர்கள் இருந்தார்கள்.
ம்.
அப்போ தான் வந்து இவர் பாண்டிய அரசர் வந்து கடுகை துளைத்து குறள் அப்படின்னு சொல்லி பாராட்டினார் திருவள்ளுவரை. அப்போது ஔவையார் வந்து எழுந்து கடுகை துளைத்து இல்லை அணுவை துளைத்து ஏழு கடலை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கடுகுங்கிறது ரொம்ப சின்னது, அணுங்கிறது அதை விட சின்னது, ஆட்டம்னு சொல்கிறது அப்படின்னு அப்படின்னு வரலாறு இருக்கு.
ஆமா.
இடைக்காடர் இப்படி சொன்னார் இப்படி சொன்னார். அதாவது அவர்கள் சமகாலத்தில் வாழ்ந்ததாக. இந்த சமகாலத்தில் வாழ்ந்தார்கள் என்றால் திருவள்ளுவர் வந்து கல் உண்ணாமைன்னு ஒரு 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 அதிகாரமே பத்து குறள் வச்சிருக்காரு.
ம்.
அப்படி இருக்கும்போது ஔவையார் வந்து கள் குடிச்சிருப்பாரா அப்படிங்கிறது, அதியமானுடன் உட்கார்ந்து கள் குடிச்சிருப்பாரா அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறி. சரி, seeman அவருடைய வழக்கமான பாணியில் சமயத்தில் சில டப்புன்னு சிலதை அடித்து விடுவார், அந்த மாதிரி விட்டுருப்பார்னு அது அந்த வினோத கருத்தை தள்ளி வைத்து விட்டு பார்த்தால் அந்த கல் விஷயத்தில் வந்து அவர் சொல்லுவது ஏற்றுக்கொள்ளக்கூடியதே. அரசு வந்து காவ மற்ற அதாவது யாரோ ஒரு பாஜகக்காரன் வந்து மனு கொடுக்குறான்னா அவனை வீட்டு சிறையில் வைக்கிறவங்க ஏன் வந்து இவரைனா முன்னால் வந்து இவர் வீட்டை முற்றுகையிடுவதற்காக போய் அங்கே வந்து ஒரு ஒரு முந்நூறு நானூறு பேர் பெண்களே வந்து நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் வந்து அந்த வீட்டு வாசலில் வந்து நின்னாங்க அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வந்து வந்தபோது இப்போ நம்மளாக வந்து இவரை இதை பெருசுப்படுத்தி இவரை இன்னும் கொஞ்சம் இவருடைய பப்ளிசிட்டி இமேஜை அதிகப்படுத்த வேண்டாம் என்று நினைத்து கூட அடக்கி வாசித்திருக்கலாம் என்று தெரிகிறது.
ம்.
சீமானை பொறுத்தவரை அவருடைய அந்த கள்ளை வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற அந்த கருத்து வரைக்கும் நம்ம வந்து ஆதரிக்கிறோம். அதில் ஒன்றும் மா மாற்றம் இல்லை. அவர் சொல்லியிருக்காரு. seeman அவர் என்றைக்குமே வந்து என் வழி தனி வழின்னு இருக்கிறவர் தான். இப்போவும் அதே தான், எதை யாருடனும் கூட்டணி இல்லைன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஸோ அவர் அவருடைய வழக்கமான பாணியில் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அவரை பொறுத்த வரைக்கும் வந்து ஒன் மேன் ஆர்மி.
ம். ம்.
அவருடைய கட்சியில் அவர் ஒன் மேன் ஆர்மி தான். அதுக்காக நிர்வாகிகள்லாம் முக்கியம் இல்லைன்ற அர்த்தத்தில் நான் சொல்லலை.
ம்.
seeman என்ற வந்து ஒரு ஆளுமை அப்படிங்கும்போது அவரை சுற்றி அநேகமாக பல கட்சிகளில் வந்து அந்த ஒன் மேன் ஆர்மின்றது வந்து உண்டு.
ம்.
எம்ஜிஆர் இருந்தபோது எம்ஜிஆரே ஓப்பனாக சொல்லுவார், நான் ஒன்று, பாக்கி பேர்லாம் ஜீரோ, என் பக்கத்தில் அந்த ஜீரோலாம் போட்டால் தான் அதுக்கு மதிப்புன்னுவார் எம்ஜிஆர்.
ம். ம்.
அவர் ஒன்றும் திமிரா சொல்லலை, அவர் சொல்றது நூறு சதவீதம் உண்மை.
ம்.
எம்ஜிஆரை எடுத்து விட்டு அதிமுகவில் வந்து தலைவர்னு ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு பெரிய வாக்கு வங்கி என்ன வரும்? எம்ஜிஆர்னால தான் இன்னி வரைக்கும் ரெட்டை இலை அப்படின்னா இன்றைக்கி வந்து எம்ஜிஆரோட ரெட்டை இலை அப்படின்னு பேசுகிறவங்க எம்ஜிஆர் இறந்து எவ்வளோ வருடங்கள். அது மாதிரி சீமானுக்கென்று ஒரு ஆளுமை இருக்கிறது.
ம்.
அதனால் அது அவர் அவர் சொல்கிற விஷயத்தை நம்ம ஏற்றுக்கிறோம்.
புரியுது.
மற்ற விஷயங்கள் வந்து அதாவது விஜய் வந்து நடுவில் தான் அந்த உங்களுக்கு தெரியும், இந்த வேல்முருகனோட வந்தது மாணவிகள்.
ம்.
அவர் மறுபடியும் இன்னொரு நிகழ்ச்சி நடத்தி அந்த நிகழ்ச்சியில் இரண்டு மாணவிகளும் பேசி விஜய் வந்து அண்ணா அப்பாவாக நினைக்கிறோம்னு ஒரு மாணவி, இன்னொரு மாணவி வந்து தாய்மாமனாக நினைக்கிறோம்னு சொல்கிறாங்க.
ம்.
அந்த விஷயத்தில் அவர் தவெக அவர் வாழ்வுரிமை த தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் வந்து கொஞ்சம் கொச்சையாகத்தான் பேசிவிட்டார்.
ம்.
அது அது தேவையில்லாத பேச்சு.
ம்.
பொதுவாகவே நடிகர் அப்படின்னு சொன்னால் நடிகர்களுக்கும் விளம்பரம் விளம்பரம் இல்லாத நடிகர் நடிப்பு துறையில் இருந்தால் விளம்பரங்கிறது அவசியமான ஒன்று, இயல்பான ஒன்று.
ம்.
அதிலிருந்து இதுக்கு வரும்போது, அரசியலுக்கு வரும்போது அந்த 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 வாசனை, அந்த இது வந்து இயல்பு இருக்கத்தான் செய்யும்.
ம்.
அவர் வந்து தவறான எண்ணத்துடன் மாணவிகள் தோளில் வந்து கையை வைத்தார்னு சொல்வது நியாயம் இல்லை. அவருக்கும் வந்து விஜய் ஒன்றும் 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 இருபத்தி ரெண்டு வயசு பையன் இல்லை, அவருக்கே அந்த வயசு தாண்டி ஒரு பையன் இருக்கிறார்.
ம்.
அது மாதிரி வரும்பொழுது அது அப்படி கொச்சைப்படுத்தி பேச வேண்டிய அவசியம் இல்லை. அவர் திமுகவை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்பதற்காக வேல்முருகன் வந்து ஞாபகப்படுத்துகிறாரு. அண்ணே நான் இருக்கேனே, உங்களுக்கு சப்போர்ட்டாக பேசிக்கிட்டு இருக்கேண்ணே, பார்த்து செய்யுங்கண்ணே அப்படின்னு திமுக தலைமையை பார்த்து அவர் வந்து சொல்கிறாரு.
ம்.
அது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அது வந்து பூமராங் ஆயிடுச்சு, உல்டா ஆயிடுச்சு.
ம்.
அவருக்கே இப்போ எதிர்வினை வந்துருச்சு. இப்போ மாணவிகள்லாம் வந்து என்ன சொல்கிறாங்க, வேல்முருகனுக்கு ஹேஷ்டேக் போட்டு அவரை வந்து வேல்முருகனை விமர்சனம் செய்யும் அளவுக்கு வரும்பொழுது அந்த இளைஞர்களிடையே வேல்முருகனுக்கு இருக்கக்கூடிய ஏதோ இருக்கக்கூடிய கொஞ்சம் நஞ்சம் அந்த அந்த வாக்கு வங்கியும் வந்து தேவையில்லாமல் குறையும்.
ம். ம்.
ஸோ விஜயை பொறுத்தவரை அது வந்து இப்போ இருக்கிறதுல வந்து கொஞ்சம் ரொம்ப கவலை இல்லாமல் வந்து, ஏன்னா அவருக்கு வந்து எந்த லாஸும் இல்லை, இப்போ புதுசாக வந்திருக்காரு. அவர் எவ்வளோ சீட்டு வாங்கினாலும் இல்லை எவ்வளோ வாக்கு வங்கி வாங்கினாலும் அது பெருமை தான்.
ம்.
இப்போ seeman எடுத்துக்கிட்டிங்கன்னா போன தடவை எட்டு வாங்கினார், இந்த தடவை ஒம்போதாவது வாங்கி காட்டணும், பத்தாவது வாங்கி காட்டணுன்ற ஒரு கட்டாயம் அவருக்கு இலக்கு இருக்குது தேமுதிகவுக்கு.
இருக்கு.
அது நான் சொல்கிறேன் எல்லா கட்சிகளுக்கும் இருக்குது, பாஜக உட்பட திமுக அதிமுக எல்லாருக்குமே இருக்குது. இதில் எந்தவித இலக்குமே இப்போதைக்கு வந்து ஒரு கட்டாயம் இல்லாமல் இருப்பவர் விஜய்.
ம்.
சுதந்திரமாக இருக்கிறார். அவர் எட்டு பர்சன்ட் வாங்கலாம், பத்து பர்சன்ட் வாங்கலாம், இருபது பர்சன்ட் வாங்கலாம், பதினஞ்சு பர்சன்ட் வாங்கலாம், எவ்வளோ வாங்கினாலும் பெருமை.
ம்.
எட்டு வாங்கினாலும் முதல் முதலாக எட்டு வாங்கினார், பன்னெண்டு வாங்கினாலும் முதல் முதலாக பன்னெண்டு வாங்கினார், பதினஞ்சு வாங்கிட்டாருன்னா இதுவரை தமிழ்நாட்டு சரித்திரத்திலே நடக்காதது ஒன்று நடந்திருக்கு.
ம்.
ஸோ அப்போ எது நடந்தாலும் அவருக்கு பெருமை.
ம்.
அதனால் இருக்கிறதுல கொஞ்சம் இப்போ வந்து அப்படி கொஞ்சம் லூஸாக, அப்படி லூஸாக நான் சொல்கிறது வந்து சுதந்திரமாக கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கக்கூடியவர் விஜய் தான். பாக்கி எல்லாரும் ஏதோ ஒரு வகையான ஒரு ஒரு நெருக்கடியில் தான் வந்து எல்லா கட்சிகளும் இருக்கின்றன.
புரியுது.
போக போக இன்னும் அரசியல் நிகழ்ச்சிகள் சூடு பிடிக்கும்.
புரியுது.
இதில் கடைசியாக குட்டி செய்தியாக நம்ம சொல்வது வந்து மதிமுக வந்து திமுக கூட்டணியில் இருக்குன்னா மறைமுகமாக பாஜகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை மதிமுக நடத்துவதாக செய்தி.
இல்ல, நயினார் நாகேந்திரனும் அதை சொன்னாரு. திமுக கட்சி கூட்டணியில இருந்து நான் ஒரு கட்சியோட பேசிட்டு இருக்கோம்.
இருக்கக்கூடிய ஒரு மூத்த கட்சி அப்படின்னாரு. அது வந்து மதிமுக தான்ன்றது சொல்லாமையே புரியுது.
ஆமா. ம்.
மதிமுக வந்து பாஜகவோட கூட்டணின்றது வந்து ஒன்றும் பெரிய ஆச்சரியம் ஒன்றும் இல்லை.
ம்.
ஒரு பீரியடில் வந்து இவர் வந்து மோடி அவர் இவர் வைகோ அவர்கள் வந்து மத்திய பாஜகவுடன் நெருக்கமாக இருந்தவர் தான், கூட்டணியிலேயே கூட இருந்தவர் தான்.
கூட்டணியிலே கூட இருந்தவர் தான்.
கூட்டணியிலும் இருந்தார், நட்பும் பாராட்டினார்.
ம்.
அதாவது அரசியலை தாண்டிய ஒரு நட்பு பாராட்டி இருந்தார்.
ம்.
வயதாகிவிட்டது என்னாலும் அவர் அவர் அதாவது அவருடைய ஆலோசனையின் பேரில் ஓரளவுக்கு இன்னும் அங்கே அங்கே பாமக மாதிரி அங்கே ஒன்றும் பிரச்சனை வரல.
ம்.
வைகோவுக்கும் துரை வைகோவுக்கும் பிரச்சனை வரல. அங்கேயும் அந்த மாதிரி சில கொஞ்சம் பிரச்சனைகள் ஆரம்பிச்சது.
ம்.
துரை வைகோவை சுற்றி சில பிரச்சனைகள் ஆரம்பிச்சது. பட் அது ஏதோ ஒரு வகையில் அடங்கி போச்சு.
ம்.
எதுக்காக சொல்லுவேன்னா, இந்த மாதிரி வந்து எங்கிருந்து யாரும் இப்போ திருமா பேசுகிறத பார்த்தா அவர் வந்து சொல்ல முடியாது, இதை தாண்டி வெளியே போனாலும் போவார் அப்படிங்கிற ஒரு அபிப்பிராயத்தை கொடுக்குறாரு.
ம்.
விஜய் வந்து அவர் அங்கங்கே அவர் எங்கே சேருவார் அங்கே சேருவாருன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து அநேகமாக அவர் தனியாக தான் நிற்பார்.
ம்.
வேற வந்து தேமுதிக எந்த பக்கமும் போகலாம், அதே மாதிரி எதிர்கட்சி பக்கம் போகலாம். திமுக பக்கம் போவதற்கான வாய்ப்புகள் குறைவு.
ம்.
போனால் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அந்த வாக்கு வங்கி வந்து என்ன ரெண்டு பர்சன்ட் வரப்போகுது.
ம்.
அந்த ரெண்டு பர்சன்ட் வந்து அதுவும் ஒரு குறிப்பிட்ட தொகுதி இல்லை. அது திமுக அதிமுகன்னு அவங்க வந்து எங்கே சரிப்படுதோ அங்கே வந்து சேர போகிறாங்க. எங்கே லாபம் அதிகமோ அரசியல் மற்ற லாபங்கள் வந்து பார்த்து சேர போகிறாங்க. இதுதான் இன்னைக்கு உள்ள சூழ்நிலை.
ம்.
போக போக இன்னும் அடுத்த ஒரு ஒரு மாதம் இரண்டு மாதத்தில் வந்து இந்த இடி விஷயம் என்ன ஆக போகுது. ஏன்னா இடி வந்து தமிழ்நாட்டு த தலைக்கு மேலே தொங்குற கொத்த கத்தியாக தானே இருக்குது.
ம்.
இது எப்போ யார் தலையில் யார் கழுத்தில் விழப்போகுதுன்னு தெரியல. நடுவில் தடை வருது, மறுபடியும் அந்த தடையை தாண்டி வேறு ஒன்று நடக்குது, மாறி மாறி நடந்துகிட்டு இருக்கு காட்சிகள். ஸோ அது என்ன நடக்குங்கிறத பொறுத்து அரசியல் நிலை பெறும்.
புரியுது.
அதாவது மக்களுக்கு நிலையான ஒரு இப்படி தான் அப்படிங்கிற ஒரு இமேஜ் வந்து செட்டில் ஆகும். பார்க்கலாம்.
புரியுது. இந்த கல் விவகாரத்துல வந்து பெரியார் இதுக்கு முன்னாடி வந்து பல மரங்களை வந்து கல் குடிக்க கூடாதுன்னு வெட்டினார். இன்னைக்கு கல் வேணும்னு சொல்லிட்டு பலர் போராடுறாங்க.
அது அது ஒரு பெரிய தமாஷுங்க. பெரியார் விஷயம் பேச போனாலே வந்து பல விஷயங்கள் வினோதமாக இருக்கும்,
ம்.
விந்தையாகவும் வினோதமாகவும் இருக்கும்.
ம்.
அப்போ வந்து மதுவிலக்குன்னு சொல்லி காந்தி அனௌன்ஸ் பண்ணார்.
ம்.
அப்போ இவர் ஒரு ஆறு வருஷம் வந்து காங்கிரஸ் தலைவராக தம் தமிழ்நாட்டில் வந்து பெரியார் ஈவேரா இருந்தார்.
ம்.
ஆறு வருஷம்தான் இருந்தார். அப்போ வந்து என்ன பண்ணார், மதுவிலக்குன்னு சொன்ன உடனே அப்போ கல்லும் வந்து மது வகையில் வருது அப்படிங்கிற ஒரு கணக்கில் ஒரு ஆயிரம் ஐநூறோ ஆயிரமோ தென்னை மரத்தெல்லாம் வந்து எங்கேயோ ஒரு தென்னந்தோட்டத்தில் வெட்டி விட்டார்.
ம். ம்.
ஐயா, தென்னை மரங்கிறது வந்து உங்களுக்கு வந்து கல்லுக்காக மட்டுமே இல்லை.
ம்.
இன்ஃபேக்ட் தென்னை மரத்துலேருந்து கல் இறக்குறது வந்து ரொம்ப கம்மி.
ம்.
பனை மரத்துலேருந்து பனங்கல் ஈச்சங்கல் தான் வந்து அதிகமாக பயன்படக்கூடியது கல்லாக.
ம். ம்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா தென்னங்கல்லுங்கிறது வந்து ரொம்ப கம்மி இருக்கிற மற்ற இதை விட. அது மட்டும் இல்லாமல் தென்னை மரத்தில் தேங்காய் மற்ற அதோடைய பிற மட்டை அதெல்லாம் வந்து அதோடைய பலன்கள் வந்து அதிகம்.
ம்.
மரத்தையா வெட்டுறது? நீங்கள் கல் இறக்க வேணான்னு சொல்லுங்கள், கல் குடிக்க வேணான்னு சொல்லுங்கள், அதுக்காக ஒரு ஐநூறு ஆயிரம் தென்னை மரத்தை வெட்டுறதுன்னா அவர் அப்படி தான் ஆரம்பத்துலேருந்து அவர் அப்படி தான்.
ம்.
இப்போ எல்லாருக்கும் தெரியும் அது. ஆனாலும் அது அந்த பெரியாரியம் என்று சொல்லி ஒரு ஒரு பக்கம் வந்து அதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது, வயிறு வளர்ப்பதற்கென்றே ஒரு கூட்டம் இருக்குது.
ம்.
அந்த வயிறு வளர்க்கிற கூட்டம் தொடர்ந்து அதை ஏதோ ஒன்று அவரை வந்து நாங்கள் பெரியாரியம் அலுமினியம்னு ஏதோ ஒன்று சொல்லி வயிறு வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அது ஓடிக்கிட்டு இருக்கும்.
சார், பெரியாரே வெட்டினார்னா பெரியாரோட தொண்டர்கள்லாம் அப்போ அங்கங்க ஒரு பத்து அஞ்சாவது வெட்டியிருப்பாங்கல்ல.
இல்லை, பெரியாரே போய் வெட்டினார்னா ஆயிரமும் அவரே வெட்டினார்னு நம்ம சொல்ல முடியாது. இல்லை, அவர் சொல்லி அவருடைய தொண்டர்கள் தான் வெட்டியிருப்பாங்க.
புரியுது. புரியுது. புரியுது.
பட்டு நீங்கள் நீங்கள் தான் வெட்ட சொன்னீங்கன்னா கூட அது பொறுப்பு உங்களுக்கு தானே.
ஆமா.
ஏய் அந்த தென்னை மரத்தெல்லாம் வெட்டி சாய்ங்கடான்னா வெட்டிட்டு போகிறான்.
ம்.
இது எல்லா அரசியல் தலைவர்களுமே இல்லை இயக்க தலைவர்களுமே அப்படி தானே.
ம்.
தலைவர் சொல் தலைவரே போய் நேராக போய் எல்லாத்தையும் செஞ்சுருவாரா?
ம்.
எந்த தலைவர் செய்கிறாரு இல்லையா?
புரியுது. ம்.
அதனால் வந்து அது பெரியார் வந்து கல் விஷயத்தில் வந்து அதாவது காந்தி சொல்கிறத கேட்குறேன், அதே பெரியார் வந்து அந்த காங்கிரஸ்லேருந்து விலகி தான் திராவிட கழகம் ஆரம்பித்தார்.
ம்.
அந்த க திராவிட கழகம் ஆரம்பித்த போது எவ்வளோ விஷயங்களில் வந்து மகாத்மா காந்தியுடைய கருத்துக்களுக்கு எதிரான கருத்துக்களை வந்து அவர் சொல்லியிருக்கார்.
இல்ல, அரசியலமைப்பு சட்டத்தையே கூட தூக்கி போட்டு எரிச்சதெல்லாம் கூட, சுதந்திர தினத்தை ஒரு கருப்பு நாள்னு சொன்னதெல்லாம் இருக்கு.
ஆமாம், அரசியலமைப்பு சட்டத்தை வந்து எரிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லையே, இந்தியாவுக்கு சுதந்திரம் வேண்டாம், தமிழ்நாட்டு தமிழ் அப்போ இருந்த மதராஸ் மாகாணத்தை வந்து பிரிட்டனோடையே வச்சுங்கன்னு சொல்லி
கடிதம்லாம் எழுதியிருக்காரு.
பிரிட்டிஷ் மகாராணிக்கு வந்து கடிதம் எழுதினார்.
ம். தமிழ்நாட்டை மட்டும்.
தமிழ்நாட்டை மட்டும் பிரிட்டனுக்கு நீங்கள் வச்சுங்க, எங்களுக்கு சுதந்திரம் வேண்டாம், இங்கே வெள்ளைக்காரங்க வெளியே போயிட்டாங்கன்னா ஒரு ஊசி கூட தயார் பண்ண முடியாதுன்னு.
ம். ம்.
நீங்கள் ராக்கெட்டும் ஏவுகணையும் தயார் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அதில் வந்து தமிழர்களும் தமிழர்கள் தான் பண்ணுறாங்கன்னு சொல்லலை, எல்லா மாநிலத்திலையும் இருக்காங்க.
தமிழர்களும் இருக்காங்க.
தமிழர்களும் கணிசமான அதில் பங்கு வகிக்கிறாங்க அந்த அந்த நுட்பத்திலையும் திறமையிலையும்.
ம். ம்.
அப்போ இங்கே ஊசி கூட பண்ண முடியாது அப்படின்னு சொன்னது பெரியார் சொன்னது வந்து வாக்கு அது எவ்வளவு மெய்யானது என்பது அது பெரியாரிஸ்டுகளுக்கும் அது தெரியும். அது வந்து அது ஒரு என்ன சொல்கிறது, பிழைப்பு, பிழைப்புக்காக அது வயிறு வளர்ப்பதற்காக அந்த வியாபாரம் செய்கிறார்கள்.
ம்.
பெரியார் எப்படி தமிழை வைத்து திமுக ஒரு ஒரு வியாபாரம் செய்கிறதோ அது மாதிரி பெரியாரை வைத்து வியாபாரம் செய்வதற்கு என்று ஒரு கூட்டம் இருக்கிறது, அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
அதனால் இதில் வந்து கல் விஷயத்தில் பெரியார் வந்து தென்னை மரத்தை வெட்டினார் அப்படின்னு சொல்லி இருக்கிற மரத்தை ஏற்கனவே மரமெல்லாம் வெட்டி தான் வந்து நம்ம வந்து சுற்றுச்சூழல் பாதிக்கப்பட்டு நம்ம வந்து பேரிடர்கள்லாம் வருது.
ம்.
முதல்ல அது தெரிய வேணாமா? நீங்கள் மரங்களை வெட்டினால் சுற்றுச்சூழல் பாதிக்கப்பட்டு இயற்கை பேரிடர் அதிகமாகும்னு தெரியலன்னா அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சமூக நீதி, அந்த நீதி, இந்த நீதி அப்படின்னு சொன்னால் அது சும்மா
சரி, இவங்க கல்லுக்கு அனுமதி தராததுக்கான காரணம் பின்னாடி வந்து வேற ஏதாவது நுட்பமான அரசியல் ஏதாவது இருக்குமா?
ஒரு நுட்பம்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, வெளிப்படையான அரசியலுங்க.
நான் அயல் மாநிலங்கள்ல
இதில் என்னங்க நுட்பம் ராபின்சன்? கல் கடைக்கெல்லாம் நாங்கள் வந்து கல் இறக்கலான்னா அங்கங்கே பனை மரத்தில் தென்னை தென்னை மரத்துலேயோ ஈச்ச மரத்துலேயோ இறக்கிட்டு போயிடுவாங்க. கல் கடை அங்கங்கே வந்துடும். பதினோரு டிஸ்டிலரி எங்கள் கட்சியில் நாங்கள் வந்து வச்சுருக்கோம். ஒரு ஏழு லட்சம் எட்டு லட்சம் கோடி வருஷத்துக்கு வருமானம் வருது.
ம்.
நாங்கள் ஆட்சியில் இருந்தாலும் இல்லைனாலும் அது வருது. ஏன்னு கேட்டால் டாஸ்மாக் இருக்கிற வரைக்கும் பன்னெண்டு டிஸ்டிலரியில் ஒன்று மட்டும்தான் அந்த பக்கம், பதினோரு டிஸ்டிலரி இந்த பக்கம்னா இவங்க கிட்ட தானே வாங்கி ஆகணும்.
ம். ம்.
இப்போ வருஷத்துக்கு ஒரு எட்டு ஏழு லட்சம் எட்டு லட்சம் கோடி வருமானம் போகுதுன்னா எத்தனை வருஷத்துக்கு? அதை விட்டுட்டு நாங்கள் கல்லை கொண்டு வந்து இந்த டிஸ்டிலரிலாம் மூட சொல்கிறீங்களா? என்னங்க கொஞ்சம் கூட நீங்கள் வந்து வியாபாரமே புரியாமல் பேசுகிறீங்க.
அ.
மக்களுக்கு நன்மை முக்கியமா, எங்களுடைய லாபம் முக்கியமா, எங்கள் கட்சியினருடைய லாபம் முக்கியமா? அது மூத்தவர்கள். ஏன்னு கேட்டால் கீழே இருக்கிற அந்த உடன்பிறப்புகளை வந்து இரநூறுபாயை வாங்கிட்டு போஸ்டர் ஓட்டிக்கிட்டு அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் அப்படி தான் இருக்கான் அவன்.
ம்.
நான் சொல்கிறது வந்து மேல் லெவலில் இருக்கிறவங்க. அந்த டிஸ்டிலரிலாம் என்ன பண்ணுறது? அப்புறம் நாங்கள் தான் இப்போ வந்து சர்க்கரை ஆலைகள்லாம் ஒன்று ஒன்றா வாங்கிட்டு இருக்கோம்ல, வாங்கி ஏன்னா சர்க்கரை ஆலையை வந்து ஈஸியாக டிஸ்டிலரிக்காக யூஸ் பண்ண முடியும்.
ம்.
சர்க்கரை ஆலையை வந்து வரிசையாக ஆரூரான் சுகர் வாங்கிட்டாங்கல்ல.
ம்.
இந்த மாதிரி அவர் இவர் எம்பி புருஷோத்தமன் வச்சுருந்தார், அவருடைய எம்பி டிஸ்டிலரிஸ், அவர் டிஸ்டிலரிஸும் வச்சுருந்தார், சுகர்ஸும் வச்சுருந்தார்.
ம்.
ஒட்டு மொத்தமாக வாங்கி அது சாராயம் ஆக்கிட்டாங்கல்ல. அவர் அவர் எஸ்என்ஜேக்கார் வாங்கிட்டார்ல.
ம்.
நீங்கள் கல்லெல்லாம் வந்து நான் அனுமதிச்சுட்டு அப்புறம் இந்த சாராய கடையை வந்து இந்த சாராய டிஸ்டிலரிலாம் வந்து அந்த ஏ எட்டு லட்சம் கோடி நீங்கள் கொடுப்பீங்களா? அது யாருக்கு போகும்?
ம்.
அந்த கல் அந்த கல் இறக்கக்கூடிய அந்த தொழிலாளிக்கு போகும், அதை விற்கக்கூடிய ஒரு வியாபாரிக்கு போகும், இந்த கல் கடைக்காரருக்கு போகும். டிஸ்டிலரிக்கு வருமா?
ம்.
எங்கள் ஆட்களுக்கு வருமா? எப்படிங்க நாங்கள் எங்களை வந்து எதிர்பார்க்குறீங்க? நாங்கள் வந்து கல்லை வந்து ஆதரிப்போம் என்று எப்படி எதிர்பார்க்கிறீங்க?
ம்.
நம்ம வந்து அவங்க வந்து அவங்க தெளிவாக இருக்காங்க. இந்த வருஷம் வந்து அதாவது ஒம்பது லட்சம் கோடி கடன் அப்படின்னா நம்ம ஆட்சியிலேருந்து இறங்குறதுக்குள்ளே இதை பத்து லட்சம் கோடி ஆக்கிடணும்.
ம்.
வருஷத்துக்கு நம்ம கட்சிக்காரங்களுக்கு முக்கியமானவங்களுக்கு வந்து தலைமை குடும்பத்துக்கு மற்றவங்களுக்கெல்லாம் வந்து பத்து லட்சம் கோடி வந்து வருஷத்துக்கு வருமானம் வரும்னா அதை பன்னெண்டு லட்சம் ஆக்கிடணும். தமிழ்நாட்டு மக்கள் மேலே வந்து கடன் ஏறிக்கிட்டே போகும், இவங்களுடைய சொத்து இந்த பக்கம் ஏறிக்கிட்டே போகும். இதில் அவர்கள் மிக தெளிவாக இருக்கிறார்கள். நாங்கள் எப்படிங்க கல்லை ஒத்துப்போம்?
ம். புரியுது சார். நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.
நன்றி.
நன்றி.